யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதே, அது உன்னுடைய மகிழ்ச்சியை அழித்துவிடும். பார்ப்பதையும் பேசுவதையும் குறைத்து கொண்டே வருகிறார்கள் என்றால் அவர்கள் மறக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். தரையில் கால்படாமல் சிலரை நீ தாங்கு தாங்கென்று தாங்கினாலும் கழட்டி விட வேண்டிய இடத்தில் உன்னை கழட்டி விடுவார்கள். நேசிக்கும் பெண்ணை யாரிடமும் பேசக்கூடாது என கட்டளையிடுவது ஆணின் குணம். நேசிக்கும் ஆண் எத்தனை பேரிடம் பேசினாலும் அவன் அன்பு எனக்கு மட்டுமே என நம்புவது பெண்ணின் குணம். பொறுத்திருந்து பார், உன்னை ஏமாற்றியவருக்கு காலம் பதில் சொல்லும். மனமிட்டு பேசுங்கள் கணவனிடம், எதையும் மறைக்காமல் பேசுங்கள் மனைவியிடம். குடும்பம் ஒரு கோவில், அதில் விளக்கு ஏற்றுவது பெண்ணாக இருந்தாலும் அதை அணையாமல் காப்பது ஆணின் கடமை. விதி என்று வாழாமல் விரும்பி வாழுங்கள். இந்த வாழ்க்கை அழகானது. இந்த நாடகமான உலகத்தில் வாழ நன்றாக நடிக்கத் தெரிந்திருக்க வேண்டும்.